Hello friends, வணக்கம் and welcome to Hemaprabhu cook and vlogs. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம பூஜை சாமான் வந்து க்ளீன் பண்ணுற டிப் தான். நம்ம பூஜை சாமானில் ரெண்டு விதமான பூஜை சாமான் இருக்கும். ஒன்று வந்து பித்தளை, ஒன்று வந்து செம்பு. இப்போ எண்ணெய் ஊற்றி விளக்கேற்றும் போது அதில் வந்து பச்சை கலரில் ஒரு மாதிரி பாசம் மாதிரி பிடிக்கும். ரெகுலராக அந்த மெத்தடில் க்ளீன் பண்ணுறதுனால எனக்கு அவ்வளோவா அந்த பாசி பிடிக்கல. செம்பு பாத்திரத்தில் ஒரு மாதிரி கருப்பு கருப்பாக திட்டு திட்டாக இருக்கும். நம்ம என்ன தான் கழுவி வச்சாலும் நாளாக நாளாக அப்படியே சேஞ்ச் ஆகிடும். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். கடைசியில் ஒரு டிப் இருக்குது. ஒரே ஒரு பொருள் மட்டும் வெளியே வாங்குற மாதிரி இருக்கும். மற்றதெல்லாம் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம பண்ணிடலாம். இப்போ ஒரு குட்டி கப் எடுத்து வினிகர் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். வினிகர் இல்லைன்னா லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துக்கலாம். புளிக்கரைசல் வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அப்புறம் பேக்கிங் சோடா வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்தோன்னா நல்லா நுரையா பொங்கி வரும். உங்கள் வீட்டில் நீங்கள் எதனா ஒரு டிஷ்வாஷர் நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அந்த லிக்விட் வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்க்ரப்பரை வந்து நல்லா லிக்விடில் டிப் பண்ணிவிட்டு நல்லா கலந்துக்கோங்க. இப்போ இந்த பாத்திரத்தில் நல்லா இப்போ தேய்ச்சிடலாம். சூடம் ஏற்றுனதெல்லாம் நம்ம சின்ன நார்லேயே வந்து நம்ம தேய்ச்சி எடுக்க முடியாது. கொஞ்சம் ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வந்து யூஸ் பண்ணி அதை மட்டும் தேய்ச்சி எடுத்துப்போம். மற்ற கரையெல்லாம் சாஃப்ட் நார்லேயே தேய்ச்சிப்போம். இப்போ இதை நல்லா தேய்ச்சியாச்சு. இப்போ இதை கழுவிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்பயே பளபளன்னு ஆயிடுச்சு. ஆனால் இப்படியே விட்டுறக்கூடாது. பாருங்கள், லைட்டாக திட்டு திட்டாக இருக்குது. இப்போ இதெல்லாம் நம்ம எப்படி எடுக்கலான்னு பார்க்கலாம். இப்போ இந்த தட்டை வந்து ஒரு துளி கூட தண்ணி இல்லாமல் தொடச்சி எடுத்துப்போம். வீட்டில் வந்து விபூதி கண்டிப்பாக இருக்கும். அதை வந்து கொஞ்சம் தட்டில் வந்து ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா சாஃப்டான டவலை வந்து வச்சு நல்லா தொடச்சி எடுத்துக்கலாம். இப்போ விபூதி போட்டு துடைக்கும் போது ஒரு துளி கூட தண்ணி இருக்கக்கூடாது. தட்டு நல்லா ட்ரை ஆகிட்டோன்னா தான் இந்த மாதிரி துடைக்கணும். இதே மாதிரி தான் நம்ம பூஜை சாமானுக்கும் பண்ணணும். தட்டோட பின்பக்கமும் நல்லா தொடச்சி விட்ருக்கேன் பாருங்கள். நம்ம துடைக்க துடைக்கவே அந்த கரை போகுது. இந்த மாதிரி நீங்கள் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஒரு பத்து நாள் நம்ம வந்து அப்படியே விட்டால் கூட இந்த பளபளப்பு அப்படியே இருக்கும். இப்போ இந்த தட்டு பாருங்கள், புதுசாக கடையில் வாங்கின மாதிரி இருக்குது. அடுத்த டிப்பு பார்க்கலாம் வாங்க. அடுத்த டிப்பு வந்து பித்தளை பாத்திரத்தில் இருக்க பச்சை கலர் கரையை வந்து எப்படி போக்குறதுன்னு பார்க்கலாம். இதில் வந்து நம்ம எதுவுமே தேய்க்க தேவையே இல்லை. ஒரே ஒரு பொருள் மட்டும் நம்ம வந்து கடையில் வாங்குற மாதிரி இருக்கும். நானே இது ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டால் தான் பண்ணி பார்த்தேன். இது பண்ணி ஒரு ஒரு மாதம் ஆச்சு. என்னோடய பித்தளை சாமானுக்கு வந்து எந்த பாதிப்பும் இல்லை இந்த கெமிக்கலில் போடுறனால. இந்த கெமிக்கல் வந்து வாஷிங் சோடாலாம் கிடைக்கும் இல்லைங்களா, அந்த கடையில் கிடைக்கும். கெமிக்கல்லாம் விற்பாங்கள்ல அந்த கடையில். இந்த பொருள் வாங்கி நான் மூணு வருஷம் ஆச்சு. பாருங்கள், கட்டி போய் கிடக்குது. நான் வாங்கும்போது நல்லா உதிரியாக கல்லுப்பு மாதிரி இருந்தது. இந்த பொருளை யூஸ் பண்ணி நான் கிச்சன் ஹப்பில் இருக்கிற அந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் நான் எடுப்பேன். நம்ம ஏன் இதுக்கு ட்ரை பண்ணி பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் இதை ட்ரை பண்ணி பார்த்தேன். இது சூப்பராக ஒர்க் அவுட் ஆச்சு. அதனால தான் உங்களுக்கு நான் இந்த வீடியோவை நான் போஸ்ட் பண்ணுறேன். ஆக்சுவலாக இந்த வீடியோவை நான் வந்து வீடியோ எடுக்கும் போது க்ளவுஸ் போட்டு தான் நான் எடுத்துருக்கணும். நான் வந்து சேஃப்டியாக இருக்கிறனால நான் வந்து சின்ன இந்த ஸ்பூனை வச்சு அந்த கெமிக்கலை நான் எடுத்துக்கிறேன். இது வேறு எதுவும் இல்லைங்க, காஸ்டிக் சோடா. இது வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் ஸ்பூனை வச்சு நீங்கள் எடுத்துக்கோங்க. கையில் வந்து நீங்கள் படாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. வீட்டில் குட்டி பசங்க இருந்தால் அவங்கள பக்கத்துலேயே சேர்க்காதீங்க. எல்லாரையும் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு தான் நான் இந்த வீடியோவே எடுத்துகிட்ருக்கேன். இங்கே பாருங்கள், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஒரு பிளாஸ்டிக் மக்கில் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ பிளாஸ்டிக் மக் ஃபுல்லாக நான் சுடு தண்ணி எடுத்துக்கிறேன். ஃபுல்லாக இருக்கணும், அந்த விளக்கு வந்து உள்ளே முழுகிற அளவுக்கு இருக்கணும். இப்போ இந்த விளக்கை உள்ளே போட்டுடலாம். அது உள்ளே போடும்போது தண்ணி வந்து நம்ம மேலே தெறிக்காத அளவுக்கு பார்த்துக்கோங்க. இது அப்படியே ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கிட்ட ஊற விட்டுருங்க. ஒரு நல்லா திருப்பி கொடுத்து அதை அப்படியே ஊற விட்டுருங்க. கொஞ்ச நேரத்தில் அந்த கலரே சேஞ்ச் ஆகிருக்கும், அந்த தண்ணியோட கலரே. இப்போ இந்த தண்ணியை சேஃபாக டிஸ்போஸ் பண்ணிவிட்டு அந்த விளக்கை மட்டும் தனியாக எடுத்துக்கோங்க. இப்போ இந்த விளக்கை வந்து தனியாக எடுத்தாச்சு. இப்போ நம்ம சாமான் கழுவுற சோப்பை வச்சு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். நம்ம வழக்கம் போல் பூஜை சாமானை எப்படி துலக்கி எடுப்போம், புளி உப்பு அதெல்லாம் போட்டு துலக்கி எடுப்போம்லங்க, அதே மாதிரி துலக்கி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நான் செம்பு பாத்திரத்துக்கு யூஸ் பண்ணேன் இல்லைங்களா, அந்த மாதிரி கரைசல் கூட யூஸ் பண்ணி இதை துலக்கிக்கலாம். பாருங்கள், இப்போ அந்த பச்சை கலர் கரையே இல்லை. இப்போ இதே ப்ரொசீஜர் தான் அம்மா விளக்குலையும் பண்ணுறேன். இந்த ப்ரொசீஜர் என்னென்னா, உங்கள் அம்மா விளக்கு அந்த விளக்குலலாம் கருப்பு கருப்பாக இல்லை பச்சை பச்சையாக இருந்துச்சுன்னா அதை வந்து எடுத்துரும். இதுக்கப்புறமா கொஞ்சம் நல்ல தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம டிஷ் வாஷர் இல்லைன்னா புளி கரைசலில் நம்ம துலக்கி எடுத்தோம்னா நம்மளோட அம்மா விளக்கு இல்லை விளக்கு எல்லாமே பல பலன்னு ஆகிடும். காஸ்டிக் சோடா வந்து நான் த்ரீ இயர்ஸ் முன்னாடி வாங்கும் போது அது வந்து ஒரு சிக்ஸ்டி ருபீஸ் அந்த சின்ன பேக்கெட்டு. த்ரீ இயர்ஸ்க்கு அப்புறமாவும் அது நல்லா வந்து ஒர்க் பண்ணுச்சு. கிச்சன் ஹப்பில் வந்து இந்த மாதிரி எண்ணெய் பிசுக்கு இருந்தாலும் அந்த கெமிக்கலை வச்சு நம்ம க்ளீன் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா like, share, subscribe. Hemaprabhu cook and vlogs.